நான் பொதுக்கூட்டம் நடத்தின இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உளுந்தூர் பேட்டையில சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமரன் நிலமைப்பு தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்து கேட்டீங்க தம்பி கிளிச்ச வசிக்கிற மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு நான் என்ன சொல்றேன் அதை பாரு நான் என்ன பேசுறேன் நான் என்ன சொல்றேன் அதுக்கு அதுக்கு கேள்வி முத முதல கேட்டவன் நான் இருக்க எந்த கேளுங்க நான் தான் மாகே ஏனம் வேணா மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்சாலும் நான் தான் முதல்ல அதுக்கப்புறம் தான் எங்க ஐயா ரங்கசாமி போய் மனு கொடுத்தாரு அப்ப கூட கேட்டேன் நீங்க இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க உங்க கட்சி ஆட்சியில் இருந்தது நீங்களே பல முறை முதலமைச்சராக இருந்தீங்க அப்போ கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு கேட்டேன் இப்போ அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி நாங்கள் மாநில உரிமை கோருகிறோம் மாகையும் ஏனமும் வேணாம் எடுத்துக்க எனக்கு என் மாநில உரிமையை கொடுன்னு கேட்குறோம் அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமாக தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன் வாழ்த்துறேன் ஆனால் தொடர்ந்து நாங்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம்